கண்ணெதிரே தோன்றிய சிவன்! ஒரு பிரிட்டிஷ் அதிகாரியின் மெய்சிலிர்க்கும் அனுபவம். இந்த அதிசய நிகழ்வை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? பிரிட்டிஷார் இந்தியாவை ஆட்சி செய்த காலம் அது. மார்டின் என்ற பிரிட்டிஷ் அதிகாரி தன் மனைவியை மத்திய பிரதேசத்தில் விட்டுவிட்டு ஆப்கானிஸ்தானில் நடந்த போருக்குச் சென்றிருந்தார். கணவரிடமிருந்து வழக்கமாக வரும் கடிதங்கள் திடீரென சில நாட்களாக நின்று போயின. என் கணவருக்கு ஏதோ விபரீதம் நிகழ்ந்துவிட்டதோ என்ற அச்சத்தால் மார்ட்டினின் மனைவி உள்ளம் பதறினாள். தவிப்பில் என்ன செய்வதென்று தெரியாமல் தெருவில் மனம் உழன்று நடந்து சென்றாள். அப்போது அவளின் காதுகளை ஒரு தெய்வீக ஓசை எட்டியது. பைஜ்நாத் மகாதேவ் கோவிலிலிருந்து வந்த சங்கு முழக்கமும் மந்திரங்களின் நாதமும் அவளை உள்ளே ஈர்த்தது. மனம் கலங்கிய நிலையில் அங்கிருந்த பூசாரியிடம் தன் கணவனின் நிலை பற்றிய அச்சத்தையும் மனக்குழப்பத்தையும் கொட்டினாள். பூசாரி அவளிடம், சிவனையே முழுமையாகச் சரணடைந்து மனதார வேண்டிக் கொண்டால் அவர் நிச்சயம் உன்னை காப்பாற்றுவார். தினமும் பதினோரு நாட்கள் தொடர்ந்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரித்து வாருங்கள் என்று அறிவுறுத்தினார். கணவர் பிழைக்க வேண்டும் என்ற ஒரே நம்பிக்கையில் மார்ட்டினின் மனைவி விடாமுயற்சியுடன் அதைச் செய்தாள். அடுத்து நடந்ததோ ஒரு அதிசயம். மறுநாளே மார்ட்டினிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதில் என்ன எழுதப்பட்டிருந்தது தெரியுமா? போர்க்களத்தில் எதிரிகள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள். என் வாழ்க்கை முடிந்துவிட்டது. மரணம் நிச்சயம் என்று நினைத்தேன். அந்த இறுதி நிமிடத்தில் நீண்ட சடை கூந்தலுடன் கையில் சூலாயுதத்தை ஏந்தி புலித்தோல் அணிந்தபடி ஓர் இந்து யோகி அங்கே தோன்றினார். அவர் நேருக்கு நேராக நிற்க யாராலும் அவரை பார்க்க முடியவில்லை. அவரது பிரம்மாண்டமான தோற்றத்தைக் கண்ட எதிரிகள் அனைவரும் மிரண்டு ஓடிவிட்டனர். அவர் இல்லை என்றால் நான் இன்று உயிருடன் இருந்திருக்கவே முடியாது. அவர் என்னிடம் வந்து, உன் மனைவியின் தீவிர பிரார்த்தனையில் மகிழ்ந்து உன்னை காக்க வந்தேன். இனி நீ கவலைப்பட வேண்டாம் என்று கூறிவிட்டு மறைந்தார் எனக்கு அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தது. இந்த அதிசய நிகழ்வை உறுதிப்படுத்தும் விதமாக ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்டின் தன் மனைவியுடன் அந்த கோயிலுக்குச் சென்று அந்த காலகட்டத்திலேயே பதினைந்தாயிரம் ரூபாய் நன்கொடையாக அளித்தார். இந்தச் சான்று பைஜ்நாத் மகாதேவ் கோவிலில் இன்றும் பொறிக்கப்பட்டுள்ளதாம். சிவனின் மகிமைக்கு ஈடு ஏது? நீங்கள் ஒரு சிவபக்தர் என்றால் ஓம் நமச்சிவாயா என்று கமெண்ட் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.